Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்பட்டுக்கிட்டு இருந்த குற்றவாளியான சீசிங் ராஜாவை இன்னைக்கு சென்னை காவல்துறை என்கவுண்டரில் சுட்டுக் கொன்றிருக்காங்க. இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட நபர்களில் வந்து மூன்றாவது நபராக வந்து இவர் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கார். ஒரு வாரத்துக்குள்ளே இரண்டாவது என்கவுண்டர். அதே மாதிரி சென்னை பெருநகர காவல்துறையினுடைய ஆணையாளராக திரு ArunIPS பொறுப்பேற்ற பிறகு இது மூன்றாவது என்கவுண்டர் நடந்திருக்கு. அவர் பொறுப்பேற்ற போதே வந்து ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் பேசும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தார். இது வந்து மனித உரிமை ஆர்வலர்கள் மத்தியில் ஒரு பெரிய கொந்தளிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. தொடர்பாக பேசுறதுக்காக மூத்த வழக்கறிஞர் திருமிகு sudha ramalingam நம்முடன் இணைஞ்சிருக்காங்க. பேசலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
இந்த என்கவுண்டர் வந்து எப்படி பார்க்குறீங்க மேடம்? ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே இரண்டாவது என்கவுண்டர், 2 மாதத்துக்குள்ளே 3 என்கவுண்டர் நடந்திருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
இது ரொம்பவே ஷாக்கிங்கான ஒன்று தான். அதுவும் இந்த திமுக அரசு வரும் தனக்கு ஓட்டு கேட்கும் பொழுது நாங்கள் இந்த மாதிரியான என்கவுண்டர்லாம் இருக்காது அப்படின்னு சொன்ன ஒரு அரசு ஒன்று. இரண்டாவதாக நம்முடைய சீஃப் மினிஸ்டர் அவர்கள் போலீஸ் கஸ்டோடியல் வயலன்ஸை பார்த்தவர். அவருக்கு என்ன இதுன்னு தெரியும். அவரே வந்துட்டு ஜுடிஷியல் கஸ்டடியிலலாம் இருந்தவர் தான். இந்த மாதிரியான ஒரு சூழலில் இருக்கக்கூடிய ஒரு பவருக்கு வந்த ஒரு கவர்மெண்ட்டில் இப்படி வந்து எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்ஸுங்கிறது வந்து ஏற்புடையதாக நம்ம பார்க்கல. ஒவ்வொரு எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்கும் ஒவ்வொரு என்கவுண்டர் டெத்தும் வந்துட்டு கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அது பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு போலீஸுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. அது ஒவ்வொருவரும் தவறு செய்திருந்தால் அவர்களை வந்து சட்டத்துக்கு முன் கொண்டு வந்து கோர்ட்டில் பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்கணும். நீதிமன்றம் தான் பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமே ஒழிய போலீஸ் பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு எந்த விதமான உரிமையும் உத்தரவாதமும் கிடையாது.
இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு ஒரு கடந்த சில மாதங்களாக சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங்கினுடைய படுகொலைக்கு பிறகு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் வந்து இங்கே நிலவுது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் அரசு மேலே வைக்கப்பட்டது. சட்டம் ஒழுங்கை கவனிக்கிறதுல வந்து ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்களும் வைக்கப்பட்டது. இது மக்களை சமாதானப்படுத்துறதுக்காக இல்லை அந்த விமர்சனங்களை திசை திருப்புறதுக்காக நடத்தப்படுதா இந்த விஷயங்கள்லாம்?
என்னையை பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷலாக சட்டம் ஒழுங்கு வந்து பாதிக்கப்பட்டதாக நான் பார்க்கல. ஏடிஎம்கே கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை டிஎம்கே கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாம் ஒரே குட்டையில் ஊறுற மட்டைகளாகத்தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதிசயமாக திடீர்னுட்டுன்னு இப்போ வந்து எல்லாம் வழுவி போகுதுன்னு சொல்கிறத நான் ஒத்துக்கிறதுக்கு இல்லை, தயாராக இல்லை. கண்டினியூஸாக இவர்களும் அவர்களை மாதிரியே தான் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஸோ இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவர்களே தான். அதனால் அவங்க அவங்க முன்னாடி பண்ணிக்கிட்டு இருந்ததையே இப்பவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. They are going unchecked.
எனக்கு ஒரு புரிதலுக்காக இதை நான் இப்படி கேட்குறேன் மேடம். என்கவுண்டர் பண்ணி சரி பண்ணுற அளவுக்கு சட்டம் ஒழுங்கு அவ்வளோ மோசமாக போகலைன்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
ஸோ இந்த என்கவுண்டர் பண்ணுறதுக்கும் சட்டம் ஒழுங்குக்கும் ஒரு சம்பந்தத்தை நாம் கொண்டு வர முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். இது என்கவுண்டருங்கிறது இங்கொன்றும் அங்கொன்றுமாக நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். அதை வந்து நம்ம பரவலான ஒரு சட்டம் ஒழுங்கை பற்றி சொல்லும் பொழுது இதை கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். எல்லாமே வந்து சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கணும். அந்த சட்டத்துக்கு மீறி எந்த விதமான நடவடிக்கைகளும் இருக்க முடியாது. Encounter deaths are definitely not happening every day. It will not happen every day. It is not something which is to happen every day. அப்பப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, அதுவும் நடக்கக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்கிறோம். அதை வந்து நம்ம சட்டம் ஒழுங்கோட கொண்டு வந்து சேர்க்குவது என்பது சரியானதாக தெரியல. என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இன்வெஸ்டிகேஷன் முடியாதுன்னு நினைக்கிறதுனாலையோ அல்லது யாரையோ சைலன்ஸ் பண்ணுறதுன்னு நினைக்கிறதுனாலையோ அல்லது வெவ்வேறான ஒரு சூழலில் சட்டத்துக்கு முன் கொண்டு வந்து இவர்களுக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்க முடியாதுன்னு என்ற நினைப்பினாலேயோ தான் போலீஸ் வந்துட்டு என்கவுண்டருக்கு முயற்சி என்கவுண்டரில் ஈடுபடுகிறது. ஸோ அந்த என்கவுண்டரில் ஈடுபடுவது என்பது சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுகின்ற முறையில் கொண்டு வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இது சட்டம் ஒழுங்கு வந்து எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் இப்படியே தான் இருந்துக்கிட்டு இருக்கு. கடந்த ஆட்சியில் இருந்த அளவுக்கு தான் இப்போ இருக்குது. இப்போ திடீர்னுட்டுன்னு ஒரு சரிவோ அல்லது நல்லாவும் ஆகிட்டு தான் நான் பார்க்கல.
அதே மாதிரி இந்த எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு லாக்அப் டெத் நடக்குது அப்படின்னா ஒரு சிவில் சமூகத்திலே ஒரு பெரிய எதிர்ப்பு இருக்குது. நான் உதாரணத்துக்கு வந்து சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் விவகாரத்தில் தமிழ்நாடு முழுக்க வந்து ஒரு அதிர்வலைகள் இருந்தது. காவல்துறை வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள் சொன்னாங்க. ஆனால் அதே வந்து நம்ம என்கவுண்டர் கில்லிங் எடுத்துகிட்டு வந்து பொருத்தணும்னா மக்கள் வந்து அதை வரவேற்கிறாங்க. இரண்டும் ஒன்று அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதலை வந்து மக்களுக்கு ஏற்படுத்தலையோ? முதலமைச்சர் ஸ்டாலின் அவரே வந்து லாக்அப் சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டவர். எமர்ஜென்சி காலகட்டத்தில் அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்த விஷயங்கள் எல்லாம் கடுமையாக எதிர்த்திருக்காங்க. அவர் முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகு இதெல்லாம் நடக்குது, லாக்அப் சித்திரவதைகள் நடக்குது, என்கவுண்டர்ஸ் நடக்குது அப்படின்னா ஒரு சமூக ரீதியாகவே அது தொடர்பான விழிப்புணர்வு நம்ம ஏற்படுத்தாமல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக சமூக விழிப்புணர்வு இல்லைங்கிறத நம்ம பல நேரங்களையும் பார்க்கலாம். அதாவது ஒரு என்கவுண்டர் நடக்கும் பொழுது இம்மீடியட்டாக காவல்துறையினர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இவர் மேலே 50 கேஸ் இருந்தது, 60 கேஸ் இருந்தது, இவர் இவ்வளோ குற்றவாளி, இவ்வளோ குற்றங்களை இழைத்தவர், இவர் இவ்வளோ பேரை கொன்று இருக்காரு அப்படின்லாம். இப்போ அவ்வளோலாம் நடந்த ஒருத்தரை எப்படி வெளியில் வச்சுக்கிட்டு இருந்தாங்க, எப்படி அவரை வளர்த்தி விட்டாங்க, யார் வளர்த்தினார்கள்? இந்த மாதிரி அவங்க ரவுடிஸ் வளர்றாங்க அப்படின்னு சொன்னால் லோக்கல் போலீஸுக்கு தெரியாமல் இருக்குமா? அவர்களுக்கு அறிவுக்கு எட்டாமலாக இவங்கெல்லாம் வளர்ந்துட்டு இருக்காங்க. டெஃபினட்டாக எந்த ஒரு ரவுடிசமுமே வந்து காவல்துறைக்கு தெரியாமல் நடக்க முடியாது. எந்த ஒரு ரவுடியும் அது மாதிரி வளர முடியாது. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்கவுண்டர் டெத்தை சராசரியான மக்கள் ஏதோ ஒரு பூதாகரமான ஒரு பயங்கரமான டெரரிஸ்ட்டை கொல்றாங்க, he deserves to be dead, he deserve to be shot at அப்படின்னு நினைக்கிற ஒரு மனப்பக்குவத்தில் தான் இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோயம்புத்தூரில் ஒரு குழந்தைகள் இறந்த பொழுது தீபாவளிக்கு முன்னாடி ஒரு என்கவுண்டர் நடந்த பொழுது மக்களெல்லாம் இதுதான் நிஜமான தீபாவளின்னு சொன்னாங்க.
2010 பட்டாசு வெடிச்சு கொண்டாடினாங்க.
ஹைதராபாத்லேயும் அப்படி தான் நடந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்துட்டு இது பண்ண. So what people think is, ஏதோ குற்றவாளி, அந்த குற்றவாளியை வேறு வழியே இல்லை, அவங்களுக்கு சட்டத்தின் முன்னால் கொண்டு வந்து பனிஷ் பண்ண முடியல, அதனால we will have to do away with them அப்படிங்கிற ஒரு நினைப்பு தான் அவங்களுக்கு இருக்குது. அவங்களுக்கு நிஜமான ஆழ்ந்த புரிதல் இருந்தது அப்படின்னு சொன்னால் நாளைக்கு நம்மளை கூட வந்து பிடிச்சிட்டு போகலாம், நம்மளையும் கொல்லலாம், நம்மளையும் வந்து சித்திரவதைக்கு உள்ளாக்கலாங்கிறத பற்றி ஒரு புரிதல் இல்லாத ஒரு காரணத்தினால காவல்துறையினர்னால் அவங்க செய்கிறதெல்லாம் ரைட்டாக தான் இருக்கணும், நமக்காக இருக்கக்கூடியவர்கள் காவல்துறையினர் நம்முடைய நண்பர்கள் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் நம்ம வந்துட்டு அதை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மக்கள்.